வணக்கம், welcome to magizh foods. இன்றைக்கி நம்ம ஜூஸ் வரிசையில் பார்த்தோம்னா சாத்துக்குடி சாறுதானா பாத்துக்குடி, அதை தாகம் தீர இஷ்டம் போல் ஊற்றி குடி. என்னங்க புரிஞ்சிருச்சா? டெய்லி சாத்துக்குடி ஜூஸ் சாப்பிட்டோம்னா அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கிய நன்மைகள் கொடுக்குங்க. அதாவது விலை கம்மியான பழமும் கூட உடலுக்கு ஆரோக்கியம் தர்ற பழமும் கூட இது. அதாவது இந்த ஜூஸை பகல் நேரத்தில் நம்ம எப்போ வேணாலும் சாப்பிட்லாங்க. டெய்லி ஒரு டம்ளர் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதில் உள்ள லிமோனாய்டுகள் வந்து நம்மளுக்கு பலவிதமான புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு உதவுதுங்க. இப்படிப்பட்ட பழத்தில் நம்ம டெய்லி ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்து குடிக்கிறதுல தப்பே கிடையாது. இதை வந்து உடலுக்கு ஆரோக்கியமானதும் கூட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து இது பலப்படுத்தக்கூடியது. அதாவது காய்ச்சலாக இருக்கப்ப பார்த்தோம்னா டாக்டர்ஸ்லாம் ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்துட்டு சாத்துக்குடி ஜூஸ் கொடுங்க அப்படிம்பாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா,
இதில் வந்து வைட்டமின் சி வந்து அதிக அளவில் இருக்குங்க. இந்த வைட்டமின் சி என்ன பண்ணும் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அந்த மாதிரி அதிகப்படுத்தும் போது காய்ச்சலோட தீவிரத்தை குறைக்கிறதுக்கும், சளி இருமல் அந்த மாதிரி இருந்தாலும் அதை குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுங்க.
கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு வந்து நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுங்க. அந்த குறைபாடு ஏற்படாமல் இந்த சாத்துக்குடி ஜூஸ் வந்து பாதுகாத்துட்டு வரும். அதோடு பார்த்திங்கன்னா குழந்தைகளோட வளர்ச்சிக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியது இந்த சாத்துக்குடி ஜூஸ்.
இப்போ இந்த வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க நீர்ச்சத்து ஃபுல்லாக வெளியே போயிடுங்க. அப்போ நம்ம நீர்ச்சத்து ஏற்றணும்னு சொல்லிட்டு நம்ம நிறையா தண்ணி குடித்தாலுமே வந்துட்டு நமக்கு தேவையான சத்து கிடைக்காது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி சாத்துக்குடி ஜூஸை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடலை வந்து கரெக்டாக நீரேற்றமாக வச்சுக்கிறதுக்கு இதை உதவி பண்ணுங்க.
அதோட இது பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இதில் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இந்த சாத்துக்குடி ஜூஸோட ஒரு சிட்டிகை உப்பு கலந்து குடித்தாங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனையாக வராதுங்க இந்த இதுக்கு.
அது மட்டும் இல்லைங்க, இந்த சாத்துக்குடி ஜூஸோட கொஞ்சம் இஞ்சிச்சாறும் சீரகப்பொடியும் கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஆஸ்துமா பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல தீர்வாக இது கொடுக்குங்க.
அதாவது இவ்வளோ ஆரோக்கியம் தரக்கூடிய சாத்துக்குடி பழத்தை நம்ம விடக்கூடாது. வாரத்தில் ஒரு 3 நாளாவது நம்ம இதை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா பெண்களுக்கு எலும்பு பலவீனம் அடையும் பார்த்தீங்களா? இந்த கீழ்வாதம், முடக்குவாதம் இந்த மாதிரிலாம் வரும் நிறைய பேருக்கு. அந்த பிரச்சனைகள்லேருந்தும் விடுபடுறதுக்கும் மெனோபாஸ் டயத்தில் போன் டென்சிட்டி நம்மளுக்கு வந்து கம்மியாகும் லேடிஸ்க்கு. அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி ஜூஸ்களை ஆரோக்கியமான முறையில் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது அந்த வகையிலேருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்கக்கூடிய தன்மை இந்த சாத்துக்குடி ஜூஸ்க்கு இருக்குங்க. இந்த சாத்துக்குடி ஜூஸை குடிச்சிட்டு வாங்க. இப்போ மொதல் சொன்ன பாட்டுக்கு இந்த இதுக்கு சரியாக இருக்கா?
இந்த ஜூஸ் போடுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லைங்க. மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். பழத்தை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி அந்த ஜூஸரில் புளிய வேண்டியது தாங்க. உடனே ஜூஸ் ரெடி ஆயிரும்.
ஈஸியாக செய்யக்கூடிய ஜூஸுங்க இது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கையும் எங்களுக்கு சொல்லுங்கள். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods. நன்றி, வணக்கம்.